அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் திருமறை Quran அருளப்பட்ட புனிதமிக்க ரமலான் மாதத்திலே முதல் அத்தியாயமாக திகழ்கின்ற சூரத்துல் ஃபாத்திஹாவின் சில வசனங்களுக்கான விளக்கத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இறுதியாக ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தருகிறோம் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு உறுதிமொழியை பற்றி விளங்கி வருகிறோம். உன்னையே வணங்குகிறோம் என்று சொன்னால் வணக்கம் என்றால் என்னன்னு முதல் தெரியணும். அப்பதான் உன்னையே வணங்குகிறோம் என்ற விஷயத்துல நம்ம தெளிவாக சரியான நிலைப்பாட்டை எடுக்க முடியும் என்பதற்காக வேண்டி வணக்கம் என்றால் என்ன என்பதுல ஒரு வணக்கத்தை நம்ம பார்த்திருக்கிறோம். வணக்கம் என்றால் துவா என்பது ஒரு வணக்கம் அப்படின்னு பார்த்தோம். அது தவிர வேறு சில வணக்கங்களை நம்ம இன்றைக்கு பார்க்கவிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு இந்த இதுல ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டார் நேற்று, முக்கியமான கேள்வி, அதை சொல்லி விட்டுற வேண்டியிருக்குது. அதாவது அல்லாவுக்கு உதாரணம் கூடக்கூடாது, அல்லாவுக்கு நிகரா யாரும் இல்லை அப்படியெல்லாம் நீங்க வந்து உரையில குறிப்பிட்டீங்க, Quran உடைய வசனத்தை எல்லாம் சான்றா சொன்னீங்க. ஆனா உன்னையே வணங்குகிறோம், உன்னுடைய உதவி தேடுகிறோம் என்று சொல்லும் பொழுது கணவன் மனைவியை இறைவனுக்கு ஒப்பிட்டு குறிப்பிட்டீர்கள். இவ்வாறு ஒப்பிட்டு குறிப்பிடலாமா? இப்ப கணவனுக்கு கொடுக்க வேண்டியதை கணவனுக்கு அல்லாம வேற ஆளு கொடுத்தா ஒத்துக்குருவானா அப்படின்னு நம்ம கேட்டு, அல்லாஹ் கொடுக்கறது அல்லாஹ்வுக்கு தான் கொடுக்கணும், அடுத்த ஆள் கொடுக்க கூடாது. ஒரு மனைவி கணவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை வேற ஆளுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொன்னோம்ல, அதை வச்சு அந்த சகோதரர் கேட்டிருக்காரு. இதை தலைப்பு சம்பந்தப்பட்டதா இருக்கிறதுனால அப்ப அல்லாஹ்வுக்கு நீங்க உதாரணம் காட்டி கணவன் மனைவி மாதிரி தானே அல்லாஹ்வுக்கு அடியானுக்குள்ள உறவு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா அது மாதிரியானது இல்லை, அது ஒப்பிடுறதும் இல்லை. ஒப்பிடுறதுன்னு சொன்னா அல்லாஹ் வந்து கணவன் மாதிரி அடியான்லாம் மனைவி மாதிரின்னு சொன்னா தான் ஒப்பிடுறதாகும். ஒரு கணவன் நீ படைக்காம இருக்கும் பொழுதே உனக்கு இவ்வளவு உரிமை உனக்கு இருக்குன்னு சொன்னா, அதை விட படைச்சவனுக்கு எவ்வளவு உரிமை இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். ஒப்பிடுதல் அல்ல. அற்பமான ஒரு உரிமை இல்லாத ஒருத்தனை இவ்வளவுக்கு தனக்கு மனைவி கட்டுப்படணும்னு நினைக்கிறான்னு சொன்னா, அப்ப படைச்ச இறைவனுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்வது இருக்கிறத இறைவனை மனுஷனுக்கு ஒப்பிடுறது ஆகாது. எல்லா வகையிலும் மேம்பட்டவன். சாதாரண அற்பமானதுக்கெல்லாம் இப்படி செய்யறியப்பா நீ அல்லாஹ்வுக்கு செய்யலாமான்னு கேட்கிறோம். இப்படி கேட்பது என்பது அல்லாஹ்வுக்கு உதாரணம் காட்டியதாக அமையாது என்பதற்கு திருமறை Quran லயே ஆதாரம் இருக்கிறது. அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஒரு உதாரணம் சொல்றான். இது அல்லாஹ்வுக்குள்ள உதாரணம் இல்ல, புரிஞ்சுக்கிறதுக்காக அல்லாஹ் இதே நான் சொன்ன ஸ்டைல் அல்லாஹ் உதாரணம் சொல்றான். 30வது அத்தியாயத்துல 28வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு அடிமையை விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு அடிமையை என்ன செய்றீங்க, காசு கொடுத்து. இந்த காலத்துல அடிமை கிடையாது, அதனால அதனுடைய ஆழம் நமக்கு விளங்க கஷ்டமா இருக்கும். அடிமைன்னா ஆடு மாடு மாதிரி எந்த உரிமையும் உங்களுக்கு இருக்கா, சந்தையில விற்குவாங்க, காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி உள்ளது. அப்ப உங்களுக்கு ஒரு அடிமை இருக்குன்னு வைங்க, அந்த அடிமையை நீங்க காசு கொடுத்து வாங்கிட்டு வந்த பிறகு உங்களுக்கு வந்து நாம் செல்வங்களை வழங்குகிறோம், பணக்காரன் ஆக்குகிறோம், உங்களுக்கு நிறைய வசதியை தந்தோம்னு சொன்னா உங்கள்கிட்ட இருக்கிற அந்த அடிமையை உங்களுக்கு நான் தந்திருக்கிற செல்வத்துல சமமான பங்காளி ஆக்கிக்கிறீங்களா? எல்லாம் கேட்கிறான். நான் உங்களுக்கு 1 கோடி ரூபாய் தந்துட்டேன், 10 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறேன், ஒரு அடிமை விலைக்கு வாங்கிட்டு வர்றீங்க, விலைக்கு வாங்கிட்டு வந்து நான் 10 கோடி ஆளுக்கு 5 கோடி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு இந்த அடிமைக்கு நீ கொடுப்பியா? நீனு அவனும் எல்லா வகையிலும் சமமானவனாக பிரித்துக் கொள்வீர்களா? தகாபுனகும் கஹீபத்திக்கும் அம்புசக்கும், உங்களுக்கு பயப்படுற மாதிரி அவனுக்கு நீங்க பயந்து நடப்பீங்களா? உங்களுக்கு பயப்படுறீங்களா இல்லையா? அவர் பாப்பாவுக்கு பயப்படுறீங்க, அம்மாவுக்கு பயப்படுறீங்க, அந்த மாதிரி அந்த அடிமைக்கு பயந்து நடக்குவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இதை உங்களுக்கு நான் உதாரணமா காட்டுறேங்கிறான். அப்ப நீ வந்து ஒரு அடிமையை காசு கொடுத்து வாங்கின அடிமைய உனக்கு சமமா ஆக்க மாட்டேன்னு சொன்ன படைச்சவனுக்கு சமமா எப்படி பண்ணி ஆக்குற? நல்லா கேட்கிறான். இதையே நீ செய்ய மாட்டேங்கிறிய, உனக்கு அடிமைக்கு உள்ள உறவை விட உனக்கு எனக்கு உறவு கூடுதலா இல்லை, எனக்கு அந்தஸ்து கூட இல்லையா? இப்படி கேட்கறது சமம் இல்லை, ஒப்பிடுறது இல்ல. அல்லாவுக்கு ஈக்குவலா பேசுவதுதான் ஒப்பிடுறதே தவிர மனுஷனுக்கே இப்படி பயப்படுறீங்களா, போலீஸ்காரனுக்கு இப்படி பயப்படுற, அல்லாவுக்கு பயப்பட என்னன்னு நான் கேட்கிறேன். இது போலீஸ்காரனுக்கு ஒப்பிட்டது ஆகாது. அரசாங்கத்துக்கு பயப்படுற நீ அல்லாவுக்கு பயப்பட மாட்டியா அப்படின்னு கேட்டா அரசாங்கத்தை ஒப்பிட்டான்னு சொல்லக்கூடாது, அரசாங்கத்தை விட அது கூட தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி 30:28 அல்லாஹ் உதாரணம் சொல்றான். 16:75 இதே மாதிரியான உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 39:29 வசனத்தில் அல்லாஹ் உதாரணம் சொல்லி காட்டுகிறான். இந்த மாதிரி வந்து ஒரு உதாரணத்தை சொல்லி நீ வந்து ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியாருக்கே பயப்படுறிய, அப்ப ஏன்டா அல்லாவுக்கு பயப்பட மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டோம்னா அல்ல வாத்தியாருக்கு சமமாக்கிட்டான்னு நினைக்க கூடாது. வாத்தியாருக்கே நீ பயப்படும் போது அல்லாவுக்கு ஏன் பயப்படலங்கிறது மேலதான் வைக்கிறோம். அல்லாஹ் ஈக்குவலா ஒப்பிட்டால் அது குற்றம் தான். அல்லாஹ் தடுத்தது வந்து தடைதான். அல்லாவுக்கு சமமாக யாரையும் ஒப்பிட்டு பேசுவது இப்பவும் குற்றம், எப்பவும் குற்றம் தான். நாம ஒப்பிட்டாலும் குற்றம் தான், யார் ஒப்பிட்டாலும் குற்றம் தான். மேம்படுத்தி பேசுவது எதுல வராது, அது வந்து ஒப்பிடுறதுல வராது. இன்னும் சொல்ல போனா இந்த கணவன் மனைவி மேற்றைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுக்கு வந்து இந்த உதாரணத்தை சொல்லி ஒப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. எப்படி ஒப்பிடுறாங்கன்னு கேட்டா, Islam த்துல வந்து ஒரு விபச்சார குற்றத்தை நிரூபிக்கிறதா இருந்தா 4 சாட்சி வேணும், ஐ விட்னஸ் வேணும், நேரடியா பார்த்திருக்கணும். ஒரு பெண் இந்த மாதிரி தப்பா போயிட்டான்னு சொன்னா 4 பேர் நாங்க கண்ணால அதை பார்த்தோம். ஒரு ஆம்பளை இந்த மாதிரி தப்பா நடத்தையில் ஈடுபட்டான்னு சொல்வதா இருந்தா 4 பேர் சொல்லணும். 3 பேர் வந்து சொன்னாங்கன்னா 3 பேருக்கு 80 கசேரி கொடுக்கணும். உனக்குதா ஃபஜ்லிதுஹும் சமானின ஜல்தா, 80 கசேரி கொடுங்கள்னு சூரத்து நூறுல எல்லாம் சொல்லி காட்டுறான். 4 பேர் பார்த்தா தான் வெளியவே சொல்லணும்.
அப்பதான் கவர்மெண்ட் தண்டிக்கும். 3 பேர் போய் சொன்னான்னு வைங்க, நாங்க 3 பேர் பார்த்தோம்னு அவனுக்கு தான் அடி விழும். இஸ்லாமிய சட்ட பிரகாரம் விபச்சாரம்ங்கிற குற்றத்தை சொல்வதாக இருந்தால், இந்த மாதிரி ஆம்பளை மேட்ரு பொம்பளை மேட்ரு அடுத்த ஆள் மேல பேசுறதா இருந்தால் அதிகபட்சமா எவ்வளவு இருக்கணும்? குறைஞ்சபட்சமா 4 சாட்சி, 10 இருக்கலாம் 20 இருக்கலாம். 4க்கு குறையாம வந்து சொன்னா தான் அரசாங்கம் ஏத்துக்கிறேன். 4க்கு குறைய கொண்டு வந்தார்களே ஆனால் அவர்களுக்கு கசையடி கொடுக்கப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபாக்கள் ஆயிஷா நாயகி மேல பழி சுமத்துற விஷயத்துல 3 பேர் தான் அதை சொன்னாங்க. அதனால 3 பேருக்கு என்ன பண்ணாங்க, கசையடி கொடுத்ததற்கெல்லாம் சான்றுகள் இருக்கிறது. இந்த சம்பவம் வந்த உடனே சாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சாத் இப்னு முஆத் அன்சாரிகளுடைய தலைவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்கு அவர் தான் தலைவரா இருந்தார். Islam த்தை ஏற்றுக்கொண்டாரு. அன்சாரிகளுக்கு ஒரு முக்கியமான தலைவர். அவர் என்ன பண்றார், ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, இது என்னங்க அநியாயமா இருக்குது, ஒருத்தன் வந்து தன்னுடைய மனைவியை தப்பான ஒரு நிலையில காண்கிறான், கண்டா வந்து 4 பேர் கூட்டி கூட காட்டுவானா, 4 சாட்சி கொண்டு வர சொல்லி அல்லாஹ் சொல்றானே, இது வேற ஆட்களுக்கு விட சரியா வரலாம். கட்டிய கணவன் மனைவி இந்த மாதிரி தப்பான நடத்தையில் ஈடுபடும் போது நேர பார்த்துட்டான்னு சொன்னா 4 பேர் கூட்டிட்டு வருவானா, தலையை சீவுவானா? நானா இருந்து சீவத்தான் செய்வேன், 4 பேர் கூட்டிட்டு வர மாட்டேங்கிறார் அவரு. ரசூலுல்லாஹி அவங்கள்ட்ட ஏற்று கேள்வி கேட்கிறார். இந்த சட்டத்தை வந்து அடுத்த ஆளுகளுக்கு நீங்க சொல்றது சரியா இருக்கலாம், ஒரு கணவன் மனைவி இந்த மாதிரி நிலையில பார்க்கும் பொழுது அப்படிலாம் அது செய்ய மாட்டானே, 4 பேர் கூட்டிட்டு காட்டிட்டு இருப்பாங்க, இன்னும் அவனுக்கு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொன்னு விடுவாங்கிறார் அவரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சாது ரொம்ப ரோஷக்காரரா இருக்க பாத்தீங்களா, சாதுடைய ரோஷத்தை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா, இவர் என்ன பெரிய ரோஷம், ஆனா அகையரும் மின்ஹு, நான் அதுக்கு மேல ரோஷக்காரன், இவர் என்ன பெரிய ரோஷம், உன்னை விட எனக்கு ரோஷம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல்லாஹு அகையர் மின்னி, அல்ல எனக்கு மேல ரோஷக்காரன். இது இந்த மேட்டரை ஒப்பிட்டு சொல்றாங்க, அல்லாஹ் ரோஷக்காரன். அதனால ரோஷத்தை ஒப்பிடும் பொழுது மனுஷனுக்கு ரொம்ப ரோஷம் எதுல வருமோ அதை உதாரணம் சொல்வதுதான் பொருத்தமா இருக்கும். ரோஷம் எதுல வரும்? தொழில உங்க கடையில நீங்கள் அவன் பங்காளி ஆமலன்னா ரோஷம் வராது. வளருதா? இந்த வீடு ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டணே இல்லாமலன்னா ரோஷம் வராது. இந்த பொம்பளைக்கு ரெண்டு பேரும் புருஷன் ஆமலன்னா ரோஷம் வந்துடும். எதுல ஒரு மனுஷனுக்கு ரோஷம் வரும்? எதுல பங்காளி ஆக்குனா ரோஷம் வரும்னு கேட்டா வேற எதுலயும் ரோஷம் வராது. இந்த பேனா ரெண்டு பேருக்கும் சொந்தமாம்ல, அது போல கிறுக்கு போயில போகும், ரோஷம் வருதுங்களா? ரோஷம் வராது. அந்த மாதிரி பார்ட்னரை சேர்த்தாங்கன்னா ரோஷம் எங்க வரும்? ஒரே ஒரு விஷயத்துல மனுஷனுக்கு ரோஷம் வரும். அதுக்காக வேண்டி சொல்லி உனக்கு ஒரு ரோஷம் வருது, ஒரு சாதாரணமா ஒரு மகரை கொடுத்து கல்யாணம் பண்ணி சோறு கொடுக்கறதுனால உனக்கு ரோஷம் இருந்தா உன்னை படைச்சு பராமரிக்கிற ரப்புக்கு எவ்வளவு ரோஷம் இருக்கும். இது வந்து புகாரியில வந்து இந்த Hadhees ஐ நீங்க பார்க்கலாம். புகாரில வந்து இதை நான் டிஜிட்டல் டைரி கேள்வி கேட்டதுனால இப்பதான் எடுத்தேன். டிஜிட்டல் டைரி எடுத்ததுனால நம்பர் வந்து கரெக்டா சொல்ல இயலாது. 105வது பாடத்துல 47வது Hadhees தான் அந்த டிஜிட்டல்ல காட்டும். அதனால வந்து அந்த 105ஆம் பாடத்திலிருந்து நாளைக்கு கரெக்டா நம்பர் சொல்லுவேன். இப்போ உள்ள Tamil புகாரில் உள்ள நம்பருக்கு கஷ்டமா இருக்கும். சரி, ஆக புகாரில் இந்த Hadhees இருக்கிறது, இன்னும் நிறைய நூல்கள்ல இருக்குது. இது இந்த கேள்விக்கான பதில். மறுபடியும் இங்க போயிருவோம்.
அதனால உதாரணம் காட்டி பேசுறது வந்து அல்லாஹ்வுக்கு கணவன் மனைவி ஒப்பிடவில்லை. கணவனுக்கு மனைவிட்ட ஒரு உரிமை இருக்குமானால் அதை விட கோடி மடங்கு உரிமை அல்லாஹ்வுக்கு அடியான்ட்டு இருக்குன்னு சொல்வது வந்து ஒப்பிடுவது ஆகாது. அல்லவே அந்த மாதிரி ஸ்டைல ஒப்பிடுறாங்கிறதுக்காக வேண்டி இந்த தகவல். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த வணக்க வழிபாடுகள்ல அடுத்த மேட்டர் என்னன்னா, அல்லாஹ் தந்திருக்கிற அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துதல். நன்றி செலுத்துதல் என்பது ஒரு வணக்கம்ங்கிறான் அல்லாஹ். நான் உனக்கு ஏதாவது தந்திருந்தேன்னு சொன்னா அதற்கான நன்றி எனக்கு தான் செலுத்தணுமே தவிர வேற ஆளுக்கு செலுத்தக்கூடாது. வேற ஆளுக்கு செலுத்தலைன்னா நீ அவரை வணங்குறேன்னு அர்த்தம், அது இபாதத்து பண்றேன்னு அர்த்தம் அப்படிங்கிற கருத்துப்பட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். அப்ப நன்றி செலுத்துதல் என்பது வந்து எப்படி அந்த இது வணக்கமா இருக்கிறதோ.